விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த வாழை திரைப்படத்தின் கதாநாயகன் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள புளியங்குளம் கிராமத்தில் மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள், ஊர் பொதுமக்கள், பெண்கள், இளைஞர்கள் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையும் நிகழ்ச்சி நடந்தது. இந்த நிகழ்ச்சி புளியங்குளம் ஊர் பகுதியில் நடந்தது. இதற்காக வருகை தந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னலுக்கு ஊர் மக்கள் மற்றும் கட்சியினர் ஆரத்தி எடுத்து பட்டாசு வெடித்து வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து அரங்கத்தில் விழா நடந்தது. அப்பொழுது பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் மேடை முன்பு இருந்த குழந்தைகள் என அனைவரும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். மேடையில் பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் பேசியதும் பொதுமக்கள் உற்சாகமாக கைத்தட்டினர். அதைத் தொடர்ந்து ஊர் பொதுமக்கள், பெண்கள், இளைஞர்கள் என சுமார் 200க்கும் மேற்பட்டோர் தமிழக வெற்றி கழகத்தில் அஜிதா ஆக்னல் முன்னிலையில் இணைந்தனர். தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த பொதுமக்கள், பெண்கள் மற்றும் இளைஞர்களுக்கு அஜிதா ஆக்னல் கட்சி துண்டு அணிவித்து வரவேற்றார். அப்பொழுது வாழை திரைப்படத்தில் நடித்த பொன்வேல் என்பவரும் தன்னை தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்துக் கொண்டார். இதற்காக அவரை மாவட்ட பொறுப்பாளர் கட்சி துண்டு அணிவித்து வரவேற்றார். இயக்குனர் மாரி செல்வராஜுக்கு சொந்த ஊர் புளியங்குளம். இந்த புளியங்குளத்தை சேர்ந்த பொதுமக்கள் 200க்கும் மேற்பட்டோர் இன்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ள சம்பவம் அரங்கேறியுள்ளது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த கட்சி பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் பேசுகையில், 2026இல் எங்கள் தளபதியாரை அரியணையில் ஏற்றுவதற்காக இந்த பணிகளை இன்று தொடங்கியுள்ளோம். இன்றைய தினம் புளியங்குளம் கிராமத்தில் எங்கள் கூட்டத்தை தொடங்கியுள்ளோம். வருகின்ற காலத்தில் இந்த பகுதி மக்களுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்வோம். இந்த கிராமத்தில் இருந்து மாற்று கட்சிகளான அதிமுக, திமுக, விசிக, பாஜக, கம்யூனிஸ்ட் கட்சிகளில் இருந்து விலகி எங்கள் கட்சியில் இணைந்துள்ளார்கள். இன்றைய தினம் மட்டும் 200க்கும் மேற்பட்டோர் எங்கள் கட்சியில் இணைந்துள்ளனர். இன்றைய தினம் முக்கியமான ஒரு நிகழ்வு நடந்துள்ளது. வாழை திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்த தம்பி இன்று எங்கள் கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளார்.